வணக்கம் என் அன்பு சகோதர சகோதரிகளே, எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப சூப்பரா இருக்குங்க. இரு எண்களின் பெருக்கல் தொகை ஆயிரத்தி அறுநூறு மற்றும் அவைகளின் மீ போ வா H C F ஐந்து எனில் எண்களின் மீ சி மா L C M dash ஆகும். ரெண்டாயிரத்தி பதினெட்டு குரூப் டூ எக்ஸாம்ல கேட்டிருக்கான். கொஸ்டின் படிக்கிற நேரம் கூட இல்லைங்க இதுக்கு ஆன்சர் போட. அதாவது இந்த பெருக்கல் தொகை வந்து ஆயிரத்தி அறுநூறு சொல்லியிருக்கான் இல்லையா, அதையும் இந்த H C F அஞ்சுன்னு சொல்லியிருக்கான் இல்லையா, அந்த அஞ்சு அப்படியே ஆயிரத்தி அறுநூறுல வகுத்துட்டாவே ஆன்சர். அவ்வளோதான், முடிஞ்சிருச்சு. சுருக்குனா ஆன்சருங்க. ஓரஞ்சு அஞ்சு, மூவஞ்சு பாஞ்சு, பதினாறுல பதினஞ்சு போனால் மீதி ஒன்று இருக்கும், பக்கத்தில் போடுங்க. ஓரஞ்சு அஞ்சு, ஈரஞ்சு பத்து, மீதி ஜீரோ இருக்குது, அப்படியே வச்சுங்க. அப்போ முந்நூற்றி இருபது. ஆப்ஷன் ஏ தான் சரியான விடை. இதே மாதிரி வரக்கூடிய குரூப் டூ எக்ஸாம்லையும் கொஸ்டின் பார்த்து அடுத்த செகண்டே மின்னல் வேகத்தில் போடணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா இந்த வீடியோவை கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாம ஃபுல் வீடியோ பாருங்க. இந்த சம் கொஞ்சம் பாருங்களேன். இந்த மாடல்ல ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு குரூப் டூல கேட்டிருக்கான். அதுக்கு அடுத்தது ரெண்டாயிரத்தி பதினெட்டு குரூப் டூல கேட்டிருக்கான். அதுக்கு அடுத்ததா வந்து பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பத்தொன்பது குரூப் டூ. ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல குரூப் டூ எக்ஸாம் நடக்கல, பட் மாடல் கொஸ்டின் விட்டாங்க, கொரோனா வந்ததால நடத்தல, சரிங்களா? பட் அதுலயும் கேட்டு வச்சிருக்காங்க. அதுக்கு அடுத்தது ரெண்டாயிரத்தி பதினேழு குரூப் டூ. அப்ப ரெண்டாயிரத்தி பதினேழுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு வரைக்கும் நடந்த குரூப் டூ எக்ஸாம் எல்லாத்துலேயுமே இதுல இருந்து ஒரு கொஸ்டின் கேட்டிருக்காங்க. அதில் தான் நம்ம என்ன பண்ண போறோம், ஒரு அஞ்சு கணக்கு எடுத்துட்டு வந்திருக்கேன். ஸோ இந்த கணக்கை நீங்க கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாம பாருங்க. இதோட அட்வான்ஸானதை நான் அடுத்த பார்ட்ல சொல்றேன். இது எவ்வளோ ஈஸியா இருக்குது அப்படின்றது மட்டும் பார்த்துடலாம், சரிங்களா? ஃபர்ஸ்ட் கேள்வி இது வந்து எல்சிஎம் ஹெச்சிஎஃப் குள்ள வந்துருதுங்க. ஃபர்ஸ்ட் கேள்வி சிக்ஸ்த் நியூ புக்ல இருக்குது. மூணு மற்றும் ஒன்பது ஆகிய எண்களின் மீசிமா ஒன்பது அவற்றின் மீ போ வா அப்படின்னு சிக்ஸ்த் புக்லையும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு டிஎன்பிஎஸ்சிலையும் கேட்டிருக்காங்க. இந்த மாதிரி ரெண்டு எண்கள் கொடுத்துட்டு அதில் எல்சிஎம்மையோ அல்லது ஹெச்சிஎஃப்யோ மதிப்பு கொடுத்துட்டு ஒன்று கேட்டாங்கன்னா புரியுதா என்ன சொல்றேனே? இப்போ உங்களுக்கு பாருங்களேன், அந்த ஃபார்மேட் எதுனா தெளிவாக புரியும். எக்ஸு ஒய் ரெண்டு நம்பர் இருக்குங்க. இந்த ரெண்டு நம்பருக்கு நான் இந்த பக்கம் பெருக்கிறேன், இந்த ரெண்டு நம்பர் இந்த பக்கம் பெருக்கிறேன். Equal to H C F into L C M. இதுதாங்க ஃபார்முலாவே. ஃபார்முலான்னா இது ஒரு பெரிய ஃபார்முலாலாம் கிடையாது, ரொம்ப ஈஸி. அதாவது இதுக்கான விளக்கத்தை சொல்லிடுறேன். எக்ஸு ஒய்ன்னு ரெண்டு மதிப்பு இருக்கு. உதாரணத்துக்கு இங்க பாருங்க, மூணு ஒன்பதுன்னு இருக்கா, மூணுன்றது எக்ஸுன்னும் ஒன்பதுன்றது ஒய்ன்னு வச்சுக்கலாம். இந்த மூணுக்கும் ஒன்பதுக்கும் எல்சிஎம் கண்டுபிடிச்சா ஒரு மதிப்பு வருமா? ஆமா. அதே மாதிரி இந்த மூணுக்கும் ஒன்பதுக்கும் ஹெச்சிஎஃப் கிடைச்சா ஒரு மதிப்பு கிடைக்குமா? ஆமா. நல்லா புரிஞ்சுங்க. இப்போ நமக்கு அந்த ரெண்டு மதிப்பையும், அதாவது இந்த மூணையும் ஒன்பதையும் பெருக்கி வரக்கூடிய விடையும், இந்த மூணுக்கும் ஒன்பதுக்கும் ஹெச்சிஎஃப் கண்டுபிடிச்ச எல்சிஎம் கண்டுபிடிச்ச இல்லையா, அந்த மதிப்பை பெருக்கி வரக்கூடிய விடையும் சமமா இருக்குங்க. அதுதான் இதுக்கான தேரியே. புரியுதுங்களா? ரெண்டு நம்பர் இருக்கு. அந்த ரெண்டு நம்பருக்கு நான் ஒரு பக்கம் பெருக்கிட்டேன். ஒரு பக்கம் பெருக்குனா அந்த ரெண்டு நம்பர் பெருக்கினா ஒரு மதிப்பு வரும். சரிங்களா? அந்த ரெண்டு நம்பருக்கு ஹெச்சிஎஃப் எல்சிஎம் கண்டுபிடிக்கிறேன். ஹெச்சிஎஃப் கண்டு ஹெச்சிஎஃப் வந்து கண்டுபிடிச்சா அது ஒரு மதிப்பு வருமா? எல்சிஎம்க்கு ஒரு மதிப்பு வருமா? அந்த ரெண்டு மதிப்பையும் ஹெச் ஹெச்சிஎஃப் எல்சிஎம் பெருக்குங்க. அப்படி பெருக்கி வரக்கூடிய விடை சமமா இருக்கும். உதாரணத்துக்கு இது அஞ்சுன்னு வருதுன்னு வச்சுங்க, இதுவும் அஞ்சு தான் வரும். சரிங்களா? இதுதான் டெஃபினேஷன். பட் இதெல்லாம் நீங்க ஞாபகம் வச்சுக்க வேணாம், ஜஸ்ட் டெஃபினேஷன் சொல்றேன். சரிங்களா? ஸோ இவ்வளோ தூரம்லாம் நமக்கு தேவையில்லை. இப்போ என்னன்னா அந்த ஃபார்முலா ஞாபகம் வச்சுங்க. எக்ஸையும் ஒய்யையும் இந்த பக்கம் பெருகணும், இந்த பக்கம் எல்சிஎம் எதனா போட்டுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஹெச்சிஎஃப் தான் முதல்ல போகணும்னு அவசியம் கிடையாது. சரிங்களா? இப்போ பாருங்களேன், இந்த கொஸ்டின் அப்ளை பண்றேன். மூணு ஒன்பதுன்னு சொல்லிட்டான். ஒரு எண் மூணு, அதாவது எக்ஸ் வந்து மூணுன்னு வச்சுக்கிறேன், ஒய் வந்து ஒன்பதுன்னு வச்சுக்கிறேன். இந்த ரெண்டு நம்பர் இந்த பக்கம் பிரிக்கணும். ஈக்குவல் டு எல்சிஎம் என்ன சொல்றான், ஹெச் எல்சிஎம் வந்து ஒன்பதுன்னு சொல்லியிருக்கான், அதை அப்படி போடுங்க. இன்ட்டு ஹெச்சிஎஃப் தான் கொஷின்ல கேட்டிருக்காங்க. புரியுதுங்களா? ஆமா, ஹெச்சிஎஃப் தான் கொஷின்ல கேட்டிருக்காங்க. சரிங்களா? இப்போ அவ்வளோதான், முடிஞ்சிருச்சு. இதை நீங்க போட்டாவே முடிஞ்சிருச்சு. சரிங்களா? உங்களுக்கு கான்செப்ட் புரிஞ்சிச்சுன்னா இந்த ஸ்டெப்லாம் தேவையில்லை, டைரக்டா அப்படியே பெருக்கிட்டு வகுத்துடலாம். இப்போ எனக்கு ஹெச்சிஎஃப் தேவை. அப்போ அந்த பெருக்கல்ல இருக்கிற ஒன்பது ஈக்குவல் டு என்ன மூணா வகுத்தலா மாறிடும். கரெக்டா? இப்போ அடிங்க, ஓர் இந்த ஒன்பதுக்கு இந்த ஒன்பது ஆன்சருங்களா? அப்போ மூணு தான் ஆன்சர், முடிஞ்சிருச்சு. அப்போ மூணு ஆப்ஷன் பி தான் சரியானது. தெளிவாக புரியுதுங்களா? நான் டீட்டெயிலாக சொல்லிட்டேன். ஏன்னா இது வந்து பார்த்தா ரெண்டாயிரத்தி பதினேழுக்கு அப்புறம் நாலு எக்ஸாம் நடந்திருக்கு. நாலு எக்ஸாம்லேயும் ஒரு கேள்வி கேட்குறான்னா வரக்கூடிய எக்ஸாம்லேயும் கேட்க வாய்ப்பு இருக்கு. அதனால தான். சரிங்களா? ரெண்டாவது கேள்வி ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு குரூப் டூல கேட்டிருக்காங்க. முக்கியமாக நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆல் இருக்கும், அதை செலக்ட் பண்ணிட்டீங்கன்னா நம்ம போடுற வீடியோ உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வரும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணி விட்டுருங்க. அதுக்கு அடுத்தது இரு எண்களின் மீ போவா மற்றும் மீ மீ போவா மற்றும் மீ போமா எல்சிஎம் ஹெச்சிஎஃப்ங்க. சரிங்களா? முறையே பதினாறு மற்றும் இருநூத்தி நாற்பது ஆகும். அவ்வெண்களில் ஒரு எண் நாற்பத்தி எட்டு, மற்றொரு எண்ணை காண்க அப்படின்னு சொல்லிட்டான். ரெண்டு எண் இருக்குது. இந்த ரெண்டு எண்ணுக்கு நான் ஹெச்சிஎஃப் கண்டுபிடிச்சா பதினாறுன்னு வருது, எல்சிஎம் கண்டுபிடிச்சா இரநூத்தி நாற்பதுன்னு வருது. அந்த ரெண்டு எண்ணில் ஒரு எண் நாற்பத்தி எட்டு, அப்போ இன்னொரு எண் என்ன அப்படின்னு கேட்டுக்கிறாங்க. புரியுதுங்களா? கொஸ்டின் அண்டர்ஸ்டாண்ட் ஆகுதா? ரைட்டுங்க. அப்போ இதில் இருக்கிறது ஒரே ஃபார்முலா தான். அந்த ஃபார்முலா ஜஸ்ட் மனசில் X into Y equal to H C F into L C M. ஓகேங்களா? ஓகே. இப்போ இதில் என்ன சொல்றான் பாருங்க, இங்க பாருங்க, இவனே சொல்லிட்டான் முதல்ல. அதாவது எப்பவுமே ஞாபகம் வச்சுங்க, ஹெச்சிஎஃப் சின்ன நம்பரா இருக்கும், எல்சிஎம் பெரிய நம்பரா இருக்கும், அதை கொஞ்சம் ஞாபகம் வச்சுங்க. இல்லை ஹெச்சிஎஃப் பதினாறுன்னு சொல்லிட்டான், அந்த பதினாறு இப்படி எழுதிக்கிறேன். எல்சிஎம் வந்து பார்த்தீங்கன்னா இரநூத்தி நாற்பதுன்றா, அப்போ இந்த இரநூத்தி நாற்பது இப்படி எழுதிக்கிறேன். இது ரெண்டுத்தையும் பெருக்கலாமா? அந்த பக்கம் பெருக்கிட்டேன். இப்போ நெக்ஸ்ட் வந்து என்னன்னா ஒரு எண் நாற்பத்தெட்டு, ஒரு எண் நாற்பத்தெட்டுனா இப்போ நான் எது வேணாலும் எடுத்துக்கலாம். நான் எக்ஸ் அப்படியே எக்ஸ்னே வச்சுக்கிறேன், ஒய் மட்டும் நாற்பத்தி எட்டு தானேங்க. ஆமாம், நாற்பத்தி எட்டு ஈக்குவல் டு இப்படி போட்டுக்கிட்டேன். புரியுதா? எழுதுறது புரியுதுங்களா? சூப்பர். இப்போ எனக்கு என்னன்னா இன்னொரு எண் தேவை, எக்ஸ் தேவை. அப்போ பெருக்கல்ல இருக்கிற நாற்பத்தி எட்டு ஈக்குவல் டுக்கு என்னென்ன பார்க்க போனா வகுத்தலா மாறிடும். கரெக்டா? பெருக்கல்ல ஈக்குவல் டுக்கு என்னன்னு பார்க்கணுமா, வகுத்தலா மாறிடும். இப்போ அடிச்சு கொடுத்தா ஆன்சருங்க. எங்க பாருங்க, ஓர் இருபத்தி நாலு இருபத்தி நாலு அப்படிங்க பத்தா இருக்கட்டும், ஏன்னா ஜீரோ போட்டுட்டேன். ஈர் இருபத்தி நாலு நாற்பத்தெட்டு, இருபத்தி நாலு நாற்பத்தெட்டு. சரிங்களா? ஓகே. அப்போ அதுக்கு அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டுல பாதி ஒன்று, பதினாறுல பாதி எட்டு. இங்கிட்டு எட்டு இருக்குது, இங்கிட்டு பத்து இருக்குது, பெருக்குனா எண்பது. ஆப்ஷன் ஏ தான் சரியானது. பாருங்க, ஒண்ணுமே இல்லை. இப்போ உங்களுக்கு அண்டர்ஸ்டாண்ட் ஆயிடுச்சுன்னா இந்த பதினாறையும் இரநூத்தி நாற்பதையும் மேலே பெருக்கணும், இந்த நாற்பத்தெட்டை கீழே வகுத்துக்கணும், அவ்வளவுதான். இந்த ஸ்டெப்புக்கு வந்துடுவீங்க. சரிங்களா? புரியுதுங்களா? புரியுதுப்பா. அடுத்த கணக்கு போலாமா? தாராளமா போயிடுவோம். அடுத்தது மூணாவது கணக்குங்க. மூணாவது கணக்கு ரெண்டாயிரத்தி பதினெட்டு குரூப் டூல கேட்டிருக்காங்க. வருஷ வருஷமா கேட்டுங்கிறான். சரிங்களா? இரு எண்களின் பெருக்கல் தொகை ஆயிரத்தி அறுநூறு மற்றும் அவைகளின் மீ போவா ஹெச்சிஎஃப் ஐந்து எனில் எண்களின் மீ சீமா எல்சிஎம் டேஷ் ஆகும் அப்படின்னு கேட்டான். இது என்னப்பா பெருக்கல் தொகை பெருசா கொடுத்துக்கிறானே அப்படின்னு கேட்டா, அதாவது இரு எண்களின் பெருக்கல் தொகை எக்ஸையும் ஒய்யையும் நான் பெருக்குனா ஆயிரத்தி அறுநூறு வருதான். இந்த எக்ஸ் ஒய் தனித்தனியா கொடுத்துருந்தாங்க. இந்த கணக்குல அவனே பெருக்கி சொல்லிட்டான், நமக்கு தேவையில்லை. சரிங்களா? ஏன்னா எக்ஸ் ஒய் ரெண்டுத்தையும் பெருக்குனா ஆயிரத்தி அறுநூறு வருதுன்ட்டான். நம்ம எப்படி நம்ம ஃபார்முலால வந்து பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் எக்ஸையும் ஒய்யையும் பெருக்கு தான் போறோம், இந்த பக்கம் எல்சிஎம்மையும் ஹெச்சிஎஃப்பையும் பெருக்கு தான் போகிறோம். சரிங்களா? அப்போ இந்த இடத்துல பெருக்கிய கொஷினில் கொடுத்ததால அதை நீங்கள் எக்ஸ் தனியாக ஒய் தனியாக தேவையில்லை. சரிங்களா? ஓகே. அப்போ ஆயிரத்தி அறநூன்றது தெளிவாக புரிஞ்சிச்சிங்களா? அதுக்கு அடுத்தது இதில் ஹெச்சிஎஃப் அஞ்சுன்னு சொல்கிறான், எல்சிஎம் என்னன்னு கேட்குறான். பாருங்க, இந்த இடத்துல பாருங்க, அப்படியே அப்ளை பண்ணுறேன். எக்ஸையும் ஒய்யும் பெருக்குனா ஆயிரத்தி அறநூறு வருது, அதை அப்படியே பெருக்கிட்டேன்.
எல் இதில் என்ன கேட்டிருக்கான்? ஹெச்சிஎஃப் தான் அஞ்சுன்னு கொடுத்துருக்கான். எல்சிஎம் கேட்குறாங்க. நான் எல்சிஎம் அப்படியே வச்சுக்கிறேன், ஹெச்சிஎஃப் அஞ்சுன்னு போட்டுக்கிறேன். புரியுதுங்களா? ஓகே. இப்போ என்ன கேட்குறான்? ஹெச்சிஎஃப், சாரி எல்சிஎம். எல்சிஎம் கேட்குறானா அப்போ பெருக்கல்ல இருக்கிற அஞ்சு ஈக்குவல் டு என்ன போனால் பக்கத்தில் மாறிடும். இப்போ இங்கே என்ன ஆகுது? இங்கே வந்துடுது அஞ்சு. கரெக்டா? கரெக்ட். இப்போ அடிச்சா ஆன்சருங்க. ஓரஞ்சு அஞ்சு, ஈரஞ்சு பத்து, மூ அஞ்சு பாஞ்சு. ஓகேங்களா? கீழே எழுதுறேன் மூணுன்னு. சரிங்களா? பதினாறுல பதினஞ்சு போயிடுச்சு, மீதி ஒன்று இருக்குது. பதில் போட்டால் ஓரஞ்சு அஞ்சு ஈரஞ்சு பத்து. இங்கே ஜீரோ அப்படியே இறக்கிறேன். முந்நூற்றி இருபது. ஆப்ஷன் ஏதான் சரியான விடை. அவ்வளோதாங்க. ஆத்தாடி ஆத்தா, எப்படி ஈஸியாக இருக்குது. அவ்வளோதான். இப்போ உங்களுக்கு இன்னும் தெளிவாக இருக்கும். சரிங்களா? அடுத்தது ரெண்டாயிரத்தி பத்தொம்போது குரூப் டூ எக்ஸாமில் கேட்டிருக்கான். இரு எண்களின் பெருக்கல் பலன் நானூற்றி முப்பத்தி ரெண்டு மற்றும் அவைகளின் மீ சீமா எல்சிஎம் மற்றும் மீ போவா ஹெச்சிஎஃப் முறையே எழுபத்தி ரெண்டு மற்றும் ஆறு ஆகும். அவ்வெண்களில் ஒரு எண் இருபத்தி நாலு எனில் மற்றொரு எண்ணை காண்க அப்படின்னு கேட்டிருக்காங்க. சூப்பர். இப்ப பாருங்க, இதே தான் இங்க பாருங்க, ரெண்டாயிரத்தி பதினெட்டுல கேட்டது தான் ரெண்டாயிரத்தி பதினெட்டுலயும் பத்தொன்பதுலையும் கேட்டிருக்காங்க. ஏன்னா இரு எண்களின் பெருக்கல் பலன் ஆயிரத்தி அறுநூறு கொடுத்துருக்கான். இதுல வந்து பாத்தீங்கன்னா நானூத்தி முப்பத்தி ரெண்டுன்னு கொடுத்துருக்கான். சரிங்களா? அப்போ கொஸ்டின்லயே எக்ஸையும் ஒய்யையும் பெருக்கி நானூத்தி முப்பத்தி ரெண்டுன்னு கொடுத்துட்டாங்க, பிரச்சனை இல்லை. சரிங்களா? இதுல இங்க பாருங்க, எல்சிஎம் வந்து எழுபத்தி ரெண்டு, ஹெச்சிஎஃப் வந்து ஆறுன்ட்டான். இன்னொரு எண்ண கேட்குறாங்க. சரிங்களா? இன்னொரு எண்ணு. சூப்பர். இருங்க இருங்க, இதுல வந்து எல்லாம் இதுல பாருங்களேன், அதாவது பெருக்கி கொடுத்துட்டான், ஒரு எண் இருபத்தி நாலுன்னு சொல்லிட்டான், அடிஷ்னலா ஒரு எண். அப்ப நான் இந்த ஒய் வந்து இருபத்தி நாலுன்னு வச்சுக்கிறேன். நம்ம விருப்பம் தான், எதை வேணாலும் வச்சுக்கலாம். சரிங்களா? நான் ஒய் வந்து இருபத்தி நாலு வச்சுட்டு நீங்க எக்ஸ் கூட வச்சுங்க. ஓகேங்களா? இப்போ கேள்வி என்னன்னா எக்ஸ் தான் கேட்குறான். கரெக்டா? புரியுதுங்களா? சூப்பர். அப்ப இப்போ என்ன சார் பண்றது? பெருக்கல் தொகையும் கொடுத்துட்டான், ஒரு எண்ணும் கொடுத்துட்டான், இன்னொரு எண்ணை கேட்கறான், எல்சிஎம் கொடுத்துட்டான், ஹெச்சிஎஃப் கொடுத்துட்டான். இப்போ எதை எதை கூட கனெக்ட் பண்றது அப்படின்னு கே கேட்டா முதல்ல அதுக்கு நமக்கு அந்த ஃபார்முலா தெரியல. என்ன ஃபார்முலா? அந்த எக்ஸையும் ஒய்யையும் இந்த பக்கம் பெருக்குவோம், ஈக்குவல் டு இந்த பக்கம் ஹெச்சிஎஃப்பையும் எல்சிஎம்மையும் இப்படி பெருக்கும். கரெக்டா? கரெக்ட். இப்போ ஒவ்வொன்றும் நம்ம அப்ளை பண்ணுவோம், எது வேணுமோ நம்ம எடுத்துக்கலாம். ஹெச்சிஎஃப் என்ன? இங்க பாருங்க ஆறு. கரெக்டா? ஹெச்சிஎஃப் ஆறு. எல்சிஎம் என்ன? எல்சிஎம் எழுபத்தி ரெண்டு கொடுத்துருக்கான் பாருங்க, எழுபத்தி ரெண்டு. நான் இங்கே இன்ட்டு போட்டுக்கிறேன், இங்கே ஈக்குவல் டு போட்டுக்கிறேன். சரிங்களா? இதுல ஒரு எண் இருபத்தி நாலுன்னு கொடுத்துருக்கான். அப்ப அந்த ஒய் வந்து இருபத்தி நாலுன்னு வச்சுப்போம். இன்னொன்னு கேட்குறான், எக்ஸ் தான் கேட்குறான். அப்போ இங்க பாருங்க, நான் இருக்கிற நம்பர்லாம் போட்டு எனக்கு இந்த நானூத்தி முப்பத்தி ரெண்டு தேவையில்லை, கன்சிடரே பண்ண தேவையில்லை. ஏன்னா எனக்கு மேபி இங்க பெருக்கல் தொகை கொடுத்துட்டு எல்சிஎம்மையோ ஹெச்சிஎஃப்பையோ கேட்டாங்கன்னா நான் பெருக்கல் தொகை அப்படியே வச்சுக்கலாம். ஆனா அவன் கேட்டதை அந்த எண்ணு தான் கேட்டிருக்கான், ஒரு எண்ணு. சரிங்களா? அதனால அதை நான் எடுத்துக்கவே இல்லை, இப்படியே போட்டுக்கிறேன். புரியுதுங்களா போட்டது? சூப்பர். நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா எனக்கு எக்ஸோட வேல்யூ வேணும். பெருக்கல்ல இருக்கிற இருபத்தி நாலு ஈக்குவல் டு போனால் வகுத்தலா மாறிடும். கரெக்டுங்களா? இப்படி வந்துடும். சரி, அடுத்தது இங்க பாருங்க, ஓர் ஆறு ஆறு, ஈரு ஆறு பன்னெண்டு, மூவாறு பதினெட்டு, நாலு ஆறு இருபத்தி நாலு, நாலு முறை போயிடும். நெக்ஸ்ட் இதுல பாதி ரெண்டு, இதுல பாதி முப்பத்தி ஆறு அப்படின்னு வரும். மறுபடியும் இதுல பாதி ஒன்று, இதுல பாதி பதினெட்டு அப்படின்னு வரும். ஓவராலா பதினெட்டு அப்படின்னு வந்து நிற்கிறதால ஆன்சர் பி தான் சரியானது. அவ்வளோதான். சூப்பர். அப்போ இந்த மாதிரி கணக்கில் வந்து பெருக்கல் தொகை கொடுத்திருந்தாலும் சரி, ஒரு எண் கொடுக்காம இருந்தால் நம்ம அதை வச்சுக்கலாம். ஒரு எண் கொடுத்துட்டு இன்னொரு எண் கேட்கும் போது அந்த பெருக்கல் தொகை எனக்கு யூஸ் இல்லை. அவ்வளோதாங்க. புரிஞ்சிருச்சுங்களா? புரியுதுங்க. அடுத்தது ரெண்டாயிரத்தி பதினேழு குரூப் டூல கேட்டிருக்கான். எக்ஸ் கமா ஒய் இவற்றின் மீ போ மா இசட் எல் எல்சிஎம் வந்து இசட்ன்றான் எனில் எக்ஸ் கமா ஒய்யின் மீ போ வா ஹெச்சிஎஃப் என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க ரெண்டாயிரத்தி பதினேழு குரூப் டூ எக்ஸாம்ல. அதாவது எக்ஸ் ஒய்ன்னு ரெண்டு நம்பர் இருக்குதுங்க. சரி, அப்போ அந்த ரெண்டு நம்பர் எழுதிக்கலாமா? எக்ஸ் ஒய்ன்னு ரெண்டு நம்பர் இருக்கு. இந்த பக்கம் நம்ம பெருக்குவோம், இந்த பக்கம் எல்சிஎம் இன்ட்டு ஹெச்சிஎஃப். மறுபடியும் சொல்கிறேன், நீங்கள் எக்ஸ் ஒய் மாற்றி மாற்றி நம்பர் போட்டாலும் ஒன்றும் ஆகாது. பெருக்கல் பொறுத்த வரைக்கும் எதுவும் பிரச்சனை இல்லை. சரிங்களா? இதில் பாருங்க, எல்சிஎம் வந்து இசட்டுன்றான். அப்போ அந்த இசட் இங்கே எழுதிக்கிறேன். இன்ட்டு ஹெச்சிஎஃப் தான் கொஷினில் கேட்டிருக்கான், அப்படியே அடிச்சுக்கிட்டேன். நெக்ஸ்ட் அந்த ரெண்டு எண்கள் அவனே எக்ஸ் ஒய்ன்னு சொல்லியிருக்கான். அப்போ எக்ஸ் இன்ட்டு ஒய் அப்படியே வச்சுக்கிறேன். சரிங்களா? எனக்கு இந்த ஹெச்சிஎஃப் வேணும். அப்போ பெருக்கல்ல இருக்கிற இசட்டு ஈக்குவல் டுக்கு என்ன பக்கம் போனால் வகுத்தலா மாறிடும். ஏதாவது சுருக்க முடியுமான்னு பாருங்க. சேம் எழுத்து இருந்தால் சுருகலாம். இதுல எதுவுமே சேமா இல்லை. அப்ப என்ன வச்சுக்கலாம்னா X into Y divide by Z அல்லது X Y divide by Z, எப்படி போனாலும் ஆன்சர் தான். சரிங்களா? எக்ஸ் ஒய் இன்ட்டு பாருங்க, இதை பாருங்க, ஆப்ஷன் ஏல பர்ஃபெக்டா இருக்கு, எக்ஸ் ஒய் டிவைட் பை இசட்னு கொடுத்துருக்காங்க. சரிங்களா? கண்டிப்பா ரொம்ப ஈஸியா இருக்கும் அப்படின்னு நம்புறேன். அந்த கான்செப்ட் புரிஞ்சாவே போதுங்க. நம்ம இதுக்குன்னு நிறைய கொஷினை ஒர்க் அவுட் பண்ண வேணாம். ஏன்னா அவனே ரெண்டாயிரத்தி பதினேழுலேருந்து கேட்டதால நாலு கொஷின் வந்துருச்சு. புத்தகத்திலே ஒரு கொஷின், அஞ்சு கொஷின் ஆயிடுச்சு. இதில் அட்வான்ஸாக இருக்கிறத நான் அடுத்த வீடியோவில் இப்போ மூணு நம்பர் வச்சு கேட்பான், இல்லை ட்விஸ்டடாக கேட்பான். நான் அகர்வால் புக்கை வச்சுக்கிட்டே இந்த மாடலுக்கு, ஏன்னா மேக்ஸிமம் இவ்வளோதான். ஒரு கடந்த நாலு எக்ஸாமாக குரூப் டூவில் கேட்டதால வரக்கூடிய குரூப் டூலையும் கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு குரூப் டூ குரூப் ஃபோரில் கூட பார்த்தீங்கன்னா டிஃப்ரெண்ட்டாக இந்த டைப்பில் கேட்டிருந்தான். அதனால அகர்வால் புக்கில் இருக்கிற இன்னும் கொஞ்சம் அட்வான்ஸான கேள்விகள் ஒரு பத்து கேள்வி ஒர்க் அவுட் பண்ணால் கூட போதும். இந்த டைப் எப்படி கேட்டாலும் ஆன்சர் பண்ணிட முடியும். சரி, ஒரு கொஷின் ஹோம்ஒர்க்காக தர நீங்களே போடுங்க. ஆறாவது கொஷின், எழுபத்தி எட்டு கமா முப்பத்தொம்போது ஆகியவற்றின் மீச்சிறு பொது மடங்கு எல்சிஎம் வந்து எழுபத்தி எட்டு எனில் மீப்பெரு பொது வகுத்தி ஹெச்சிஎஃப் என்ன? இருபது நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல கேட்டிருக்கான். அப்போ நம்ம என்ன பண்ணலாம், ரெண்டு எண்கள் கொடுத்துட்டான். First X into Y equal to L C M இன்ட்டு ஹெச்சிஎஃப். கரெக்டுங்களா? கரெக்ட். இப்போ இந்த ஃபார்மேட் வச்சுக்கிட்டு என்னென்ன கொடுத்துருவோன்னா அதெல்லாம் அப்ளை பண்ணுங்க, சுருக்குங்க, ஆன்சர் ஆட்டோமேட்டிக்காக வரும். ஆப்ஷன் ஏ முப்பத்தொம்போது, பி நாற்பத்தெட்டு, சி ஐம்பத்தொம்போது, டி எழுபத்தி எட்டு. மறக்காம கமெண்ட் பண்றேங்க. அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். அடுத்த வீடியோவில் இதை விட அட்வான்ஸான கொஷினை இந்த டைப்ல எடுத்துட்டு வந்துடுறேன். பாய் பிரதர் அண்ட் சிஸ்டர்.